அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இந்த மாதத்தினுடைய த்ரிபுஷ்கர யோகம் எப்பொழுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டுட்ருக்காங்க. இப்படி ஒரு புறம் இருக்க, ஒரே ஒரு நபர், அது வந்து ஆணா அல்லது பெண்ணான்னு தெரியல, நீங்கள் வந்து மகா பெரியவாவின் பார்வையில் இருக்கின்றீர்கள், இந்த மாதிரி தங்கம் வாங்குகின்ற பதிவுகளை நீங்கள் போடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வந்தது. அதற்கான பதில் இது. மகா பெரியவாவின் பார்வையில் இருப்பது 100க்கு 1000% உண்மை. அது மட்டும் இல்லாமல் தங்கம் என்பது இன்றைய காலகட்டத்தில் அது ஒரு சொத்தாக மாறுகின்ற ஒரு சூழ்நிலை. இந்த திரிபுஷ்கர யோகங்கள் போடுவதினால மற்ற நாட்களில் அவங்க வந்து வாங்கினாங்க அப்படின்னா அந்த வாங்கின ஒரு நகை மட்டுமே அவருக்கு இருக்குது. ஆனால் இந்த திரிபுஷ்கர யோகத்தில் அவர்கள் வாங்கும்போது மறுபடியும் மறுபடியும் வாங்குகின்ற யோகம் என்பது அவர்களுக்கு ஏற்படுது. இதை வந்து அவர்களும் பதிவிட்டு இருக்கிறார்கள். இப்படி ஒரு யோகம் என்பது நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். புதுசாக எதையும் இங்கு வந்து சொல்வது கிடையாது. த்ரிபுஷ்கர யோகம் அப்படின்ற யோகம் என்பது நம்முடைய சாஸ்திரத்தில் இருக்கு. இப்படி ஒரு யோகம் இருக்கு. இந்த யோகத்தில் வாங்கினால் உங்களுக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த பதிவுகளை வந்து போடுகின்றேன். அதனால் இந்த ஒரு நேரங்களில் வாங்கும்போது கூடுதல் தங்கம் என்பது அவருக்கு வந்து, அதாவது வாங்குகின்றவர்களுக்கு வந்து சேருகின்றது. அதனால் நீங்கள் இதை புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா திரிபுஷ்கர யோகம் என்பது கிடையாது. ஆனால் தங்கம் வாங்குவதற்கு உகந்த ஒரு நாட்கள் இருக்குது. அதை வந்து நான் சொல்கிறேன். திரிபுஷ்கர யோகத்தில் நாம் தங்கம் வாங்கினோம் அப்படின்னா மறுபடியும் 2 முறை அந்த தங்கமோ அல்லது வெள்ளியோ அல்லது புடவையோ அல்லது வந்து ஒரு கோவிலுக்கு போவதோ, தங்கம்தான் அந்த திரிபுஷ்கர யோகத்தில் வாங்கணும் அப்படின்னு கிடையாது. வீட்டில் சந்தோஷமாக அன்றைய தினம் இருக்கலாம். நாம் வந்து சில தினங்களை சொல்லுவோம், அதாவது சில நாட்களை வெளியில் போவோம். அந்த நாள் நான் வெளியில் போனேன், அன்றைய தினம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு. அந்த மாதிரி திரிபுஷ்கர யோகத்தில் நாம் சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் சந்தோஷமாக இருக்கின்ற சூழ்நிலை நமக்கு உருவாகும். அதனால் வீட்டிலையே நாம் சந்தோஷமாக இருக்கலாம்.
அல்லது புடவை வாங்கலாம், அல்லது வந்து கோவில்களுக்கு போகலாம். மறுபடியும் மறுபடியும் அந்த கோவிலுக்கு போய் அந்த தெய்வத்தை தரிசிக்கின்ற பாக்கியம் என்பது நமக்கு ஏற்படும். பொதுவாகவே தெய்வங்களை தரிசிக்கும் போது நாம் அந்த தெய்வத்துக்கிட்ட வரும்போது புனர் தரிசன பிராப்திரஸ்து அப்படின்னு நாம் வேண்டிட்டு வரணும். அங்கு இருக்கின்ற ஆச்சாரியர்கள் கூட அந்த மாதிரி நமக்கு ஆசீர்வாதம் செய்வார்கள். மறுபடியும் மறுபடியும் அந்த கோவிலுக்கு போகின்ற பாக்கியம் என்பது நமக்கு ஏற்பட வேண்டும் அப்படின்னு சிலர் வந்து சொல்லுவாங்க. ஒரு முறை தான் அந்த கோவிலுக்கு போன, மறுபடியும் எத்தனையோ முறை நான் பிரயத்தனம் பண்ணுற போக முடியல அப்படின்னு. இந்த மாதிரி நாம் வேண்டிட்டு வரும்போது அந்த யோகம் ஏற்படும். அதுலேயும் இந்த த்ரீ புஷ்கர யோகத்தில் போனோம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் அந்த ஒரு கோவிலுக்கு போகின்ற யோகம் ஏற்படும். அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த சக்திக்கு கீழே நாம் வந்து இருப்போம். அது வந்து ஒரு நல்ல பிளெஸ்ஸிங்ஸ். அதனால் இப்படியும் வந்து நாம் செய்யலாம். இந்த ஒரு நாட்கள் அப்படின்றது வந்து த்ரீ புஷ்கர யோகம் இந்த செப்டம்பர் மாதத்தில் கிடையாது. ஆனால் நீங்கள் தங்கம் வாங்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கிறேன், அதாவது நினைக்கிறேன் அப்படின்னா இந்த ஒரு டேட்டில் நீங்கள் தங்கம் வந்து வாங்கலாம். செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி நீங்கள் வந்து தங்கம் வாங்கலாம். இது வந்து வியாழக்கிழமையாக இருக்குது. அடுத்து செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வந்து நீங்கள் தங்கம் வாங்கலாம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது. அடுத்து செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி தங்கம் வாங்கலாம். இது வந்து திங்கட்கிழமையாக இருக்குது. அடுத்து வந்து செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி பூச நட்சத்திரம் இருக்குது. இது ரொம்ப அருமையாக இருக்குது. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்தும் வந்திருக்கு. அதனால் நீங்கள் தங்கம் வாங்கணும் இந்த மாதத்தில், எந்த நாள் சிறந்தது அப்படின்னா இந்த நாளில் வந்து நீங்கள் வாங்கலாம். ஆனால் திரிபுஷ்கர யோகம் என்பது செப்டம்பர் மாதத்தில் கிடையாது அப்படின்றத நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கோங்க. அதாவது நான் வந்து திரிபுஷ்கர யோகத்தில் தான் வாங்க போகிறேன் அப்படின்னா அடுத்த மாதம் நீங்கள் வாங்கலாம். அக்டோபர் மாதத்தில் வந்து திரிபுஷ்கர யோகம் இருக்குது, அங்கே வந்து நீங்கள் தங்கம் வாங்கிக்கலாம். இல்லை நான் வந்து அர்ஜென்ட்டாக வாங்கணும் இந்த மாதமே அப்படின்னா இந்த நாட்களில் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.